அதிமுக காரர்களும் முன்னாள் அமைச்சர்களுமான சி வி சண்முகம் மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் நேர்மை மற்றும் துணிச்சலான பேச்சுகளுக்கு பெயர் பெற்றவர்கள். அதிலும் குறிப்பாக ராஜேந்திர பாலாஜி இந்தியாவின் பெரும்பான்மை சமுதாயமான ஹிந்து சமுதாயத்திற்கு வெளிப்படையாக குரல் கொடுப்பவர். தேச பக்தராக விளங்கும் ராஜேந்திர பாலாஜிக்கு அதிமுகவை தாண்டி பாஜக உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகளில் ஆதரவு பெருகியது. அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது திக மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த ராஜேந்திர பாலாஜி தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஆசாரி என அழைக்கப்படும் விஸ்வகர்மா என்ற சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இவரது சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே இருக்கும் திருத்தங்கல் பகுதியாகும். ராஜேந்திர பாலாஜி அவரது பெற்றோருக்கு ஒரே மகன். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களின் வீடு இதுதான். ராஜேந்திர பாலாஜிக்கு சகோதரிகள் பலர் இருக்கிறார்கள். ராஜேந்திர பாலாஜி திருமணம் செய்து கொள்ளவில்லை. சிறுவயதில் தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலைகளில் வேலை செய்த ராஜேந்திர பாலாஜி கேரளா சென்று கூட பணி செய்திருக்கிறார். எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான ராஜேந்திர பாலாஜி எம்ஜிஆர் பட போஸ்டர்களை தெரு தெருவாக ஒட்டுவாராம். கட்சியில் படிப்படியாக வளர்ந்து ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கையை பெற்ற ராஜேந்திர பாலாஜிக்கு விருதுநகர் மாவட்டத்தில் முக்குலத்தோர், நாடார் மற்றும் பட்டியலின சமுதாய மக்கள் என அனைத்து தரப்பினரின் ஆதரவும் நன்றாக இருக்கிறது.